இப்படி திருச்சபையில எங்க போனாலும் இந்த சாட்சியை நான் சொல்லுவேன். மறக்க முடியாத ஒரு சாட்சி. ஒரு வயதான தாயார் வந்து ஒரு ஜெபத்துக்கு ரொம்ப அழுதுட்டே வந்தாங்க. ஒரு இருபத்தோரு நாள் ப்ரேயர். அவங்க அழுகை அடக்கவே முடியல. எனக்கே ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. என்னன்னு கேட்டா, எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு குழந்தை இருக்குது, அவருடைய கணவனார் டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டான், இன்னும் சில நாட்களுக்குள்ள என் பொண்ணு பிரிய போகுது, லாஸ்ட் வாய்தா. நான் வந்து ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஊழியக்கார்ட்ட போனேன். இந்த மாதிரி என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்னன்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, உடஞ்சு போன பாத்திரத்தை இனி ஒட்ட வைக்க முடியாதுமான்னு சொல்லிட்டாரு. நான் இதுவரைக்கும் நான் நம்பல, ஆனா அந்த வார்த்தை வந்ததுல இருந்து எனக்கு நம்பிக்கையே போயிருச்சு. என் புள்ள வாழா வெட்டியா வந்தா சின்ன பிள்ளைய எப்படி கல்யாணம் பண்ணுவேன், பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல பாஸ்டர். நான் சொன்னேன், பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இருக்குது, ஆண்டவர் அற்புதம் செய்யறதுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் போதும்மா, நீங்க நம்புங்க, நீங்க விசுவாசிங்க, தொடர்ந்து இந்த பிரேயருக்கு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒரு மூணு நாலு நாள் வந்தாங்க. அடுத்த நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்கள காணோம். உடனே எனக்கு எனக்கே பாருங்க ஒரு அவிசுவாசம், இவ்வளவு சொல்லியிருக்க அப்புறம் ஒருவேளை பிரிஞ்சிருக்குமோ, ஒருவேளை கெட்டதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு நானே யோசிக்கிறேன். அடுத்த நாள் ஃபோன் கால், என்னம்மா ப்ரேயருக்கெல்லாம் நீங்க வரல? இல்ல, கணவனார் வந்து வழியில போயிட்டு இருந்தாரு பைக்ல, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆச்சு, அவர் இப்ப ஐசியூல இருக்கிறாரு அப்படின்னு. எனக்கு உடனே வருத்தமாச்சு, என்ன இப்பதான் ஒரு போராட்டம், அதுல இன்னொரு போராட்டம். சரி அப்படின்னு ஒரு ரெண்டு நாள் பொறுத்து பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு நியூஸ். இந்த ஐயா பைக் எடுத்துட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துடுறாரு. இவர் தலையில அடிபட்டு அன்கான்சியஸ் ஆயிட்டாரு, மயக்கமாயிட்டாரு. ரோட்ல போற ஒருத்தர் வந்து அந்த போனை எடுத்து அவர் டயல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கால் யாருக்கு போச்சுன்னா மருமகனுக்கு போகுது. இது யாருன்னு தெரியல. அந்த மருமகன் ஹலோன்னு கேட்டாங்க. யாருன்னே தெரியலப்பா, ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாரு, அவரை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறோம், இந்த பக்கத்துல கொங்கு நாடு ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கிறோம், நீங்க போய் பாருங்கன்னு அவர் சொல்றாரு. இவன் உடனே நம்பரை தொலாவி பார்த்தா மாமனாருடைய நம்பரு. உடனே அம்மா அப்பாட்ட சொல்றா, இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு நியூஸ் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னு. உடனே அந்த அம்மா இந்த ஐயாவுடைய சொந்த தங்கச்சி, டேய் நீ என்ன வேணாலும் இரு, என்னதான் இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒரு தாயினுடைய பிள்ளைங்க, உன்ன மாதிரி நான் கோச்சிட்டு இருக்க முடியாது, கண்டிப்பா நான் போய் ஆகணும் பார்க்கணும்னு அந்த நியூஸை நீ சொல்லிரு முதல்ல, இல்லைன்னா பாரம் நம்ம மேல வந்துரும் சொல்லி அநேக வருஷங்கள் தாண்டி the first time அந்த பொண்ணுக்கு அந்த மாப்பிள்ளை கால் பண்றாரு. இந்த மாப்பிள்ளையினுடைய போனை பார்த்த உடனே இந்த பிள்ளைக்கு அப்படியே நெஞ்செல்லாம் படப்படுன்றது. கண்டிப்பா இந்த ஆளு என்னதான் சொல்ல போறான் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், நமக்கு ரெண்டு பேரும் கதை முடிஞ்சிச்சுன்னு சொல்ல போறான். அவன் சொல்றான், இந்த மாதிரி உங்க அம்மா அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆமா, நீங்க போய் பாருங்கன்னு. உடனே அந்த பொண்ணு, அவங்க அம்மா, அந்த பையன் அங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வர்றாங்க. இவங்க வந்து இவங்க அம்மா சொல்றாங்க, கார் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லப்பா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள வர வேண்டாம், நீ எங்களை கொண்டு ஹாஸ்பிட்டல் வாசல்ல விட்டுட்டு நீ போயிரு அப்படின்றார்.
அவன் அங்கிருந்து அந்த காரை எடுத்துட்டு வந்த உடனே அப்படியே ஹாஸ்பிட்டல் வாசல்ல வந்து காரை நிப்பாட்டிட்டான். உடனே அவங்க அப்பா எப்பவுமே அவன்கிட்ட பேச மாட்டாராமா. அன்னைக்கு மட்டும் அவனை பார்த்து, ஏண்டா ஹாஸ்பிட்டல் வாசல் வரைக்கும் வந்துட்ட, அந்த மனுஷன் செத்துக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னா நல்லா இருக்காதுல்லடா, எட்டி உள்ள வந்து ஒரே தலையை காமிச்சிட்டு போலாம்ல, சரி என்னைக்குமே பேசாதப்பா இன்னைக்கு இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு சரிப்பா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை நிறுத்திட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. அங்க மூணு பேரு, இவங்க மூணு பேர் போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சு தன்னுடைய மனைவியை பார்த்த உடனே, தன்னுடைய கணவனை பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் ஒரு இரக்கம் வருது. நம்ம ஏன் பிரிஞ்சோம்? அதே ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு பேரும் கை கோர்த்து இல்ல நம்ம ஒன்னா வாழலாம்னு முடிவெடுத்தாங்க. சோ வீட்டுக்கு வந்த உடனே அந்த லெட்டர்லாம் கிழிச்சு போட்டு தன்னுடைய மகளை கூட்டிட்டு போய் இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை கொடுத்து ஈரோட்டில் அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்றாங்க. ஆமென் சொல்லுங்க. நம்முடைய தேவனால் ஆகாதது, என் தேவனால் முடியாதது. அப்ப ஏன் பாஸ்டர் எனக்கு மட்டும் இப்படி நடந்துச்சு? அப்ப ஏன் பாஸ்டர் எனக்கு மட்டும் இப்படி நடந்துச்சு? நான் நம்புறேன், நமக்கு தெரியாது, அதை கேள்வி கேட்கவும் முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும்தான் நம்ம சொல்லணும், கர்த்தர் நல்லவர். சில நேரத்துல அவருடைய யோசனைக்குள்ள புகுந்து நம்மளால யோசிக்க முடியாது. நம்ம மூளை ரொம்ப சின்ன மூளை. நம்மளை குறித்து நம்முடைய நினைவை விட அவர் தான் நம்மளை குறித்து பெஸ்டா நினைப்பாரு. ஒருவேளை ஆண்டவர் உங்களை உருவாக்கணும்னு நினைச்சிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவருக்கு இந்த மாதிரி பாதையில போறவங்களுக்கு கத்து கொடுக்கணும்னு உங்களுக்கு அப்படி அனுமதிச்சிருக்கலாம். ஆண்டவர் ஏன் அனுமதிச்சாருன்னு நீங்க கேள்வி கேட்கவே முடியாது. ஒருவேளை நித்திய ஜீவனுக்கு நீங்க பாத்திரமே இல்லாம இருந்திருக்கலாம். நித்திய ஜீவனுக்கு பாத்திரமா மாறுறதுக்கு தான் அனுமதிச்சிருக்கலாம். கர்த்தர் ஏன் எனக்கு அனுமதிச்சார்? கர்த்தர் ஏன் எனக்கு அனுமதிச்சார்? இந்த கேள்வியை கேட்க வேண்டாம். கர்த்தர் எனக்கு எதை அனுமதிச்சாலும் கண்டிப்பா அதுல ஒரு நன்மை இருக்கும்னு மட்டும் நீங்க விசுவாசிங்க. இன்னைக்கு உங்க கண்களுக்கு ஒருவேளை அது தீமையா தெரிஞ்சாலும், இன்னைக்கு உங்களுடைய கண்களுக்கு விகற்பமா தெரிஞ்சாலும், ஒரு நாள் நீங்க சொல்லுவீங்க, கர்த்தர் எனக்கு நல்லதை தான் செஞ்சிருக்கிறாரு, அதிசயமானவர் நல்லதை தான் செஞ்சிருக்கிறாரு, அவர் என் வாழ்க்கையில அனுமதிச்சது தீமைக்கு இல்ல, நன்மைக்கே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.